பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக திரண்ட மக்கள் நெகிழ்ச்சியடைந்த மன்னர் சார்லஸ். பிரித்தானியாவில் வலதுசாரிகள் எனும் பெயரில் ஒரு கூட்டம் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்ட நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பொதுமக்கள் திரண்ட விடயம் ஆச்சரியத்தை உருவாக்கியுள்ளது. பிரித்தானிய மன்னர் சார்லஸும் அப்படி புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக திரண்ட பிரித்தானிய மக்களை மனம் நெகிழ்ந்து பாராட்டியுள்ளார். பிரித்தானியாவில் திடீரென வலதுசாரிகள் எனும் பெயரில் ஒரு கூட்டம் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக வன்முறையில் இறங்கிய போது இது நீண்டகால வன்மம், பிரித்தானியர்கள் மாறமாட்டார்கள் எனும் எண்ணமே பலருக்கும் உருவானது. இப்படிப்பட்ட முரணான சூழல் நாட்டில் நிலவும் நேரத்தில் தங்களுக்கு புலம்பெயர்ந்தோர் செய்த உதவிகளை நினைவு கூறுகிறார்கள் சிலர். புலம்பெயர்ந்தோர் என் உயிரை காப்பாற்றினார்கள் என ஒரு பெண் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய மன்னர் சார்லஸும் இந்த விடயங்களை அவதானித்துள்ளார். தற்போது பிரதமர், போலீஸ் கவுன்சில் தலைவர், பல்வேறு பகுதிகளின் தலைமை காவலர்களை தொலைபேசியில் அழைத்து பேசிய மன்னர் சார்லஸ் நாட்டு நடப்பு குறித்து அறிந்து கொண்டதுடன் அமைதியை நிலைநாட்டுவதற்காக போலீசாரும் அவசர உதவிக்குழுவினரும் எடுத்து வரும் முயற்சிகளுக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அத்துடன் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக ஒரு சிறிய கூட்டம் வன்முறையில் இறங்கிய போது புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக ஒரு பெரும் கூட்டமாக திரண்ட பிரித்தானிய பொதுமக்களின் இரக்கத்துக்காக அவர்களை மனம் நெகிழ்ந்து பாராட்டியிருக்கிறார் மன்னர்.